மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கு விஜயகாந்த் அவர்கள் வந்து அசாத்தியமான ஒரு மன உறுதி உள்ள மனிதர் எப்படியோ வந்து அந்த உடம்புல வந்து தேடிட்டு உணர்வாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைச்சோம் ஆனால் சமீபத்தில் நடந்தால் நம்ம தேமுதிமுக அந்த பொதுக்குழுவில் அவர் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் கம்மியாகிடுச்சு அவர் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருந்துருந்தா தமிழக அரசியலில் வந்து ஒரு மிகப்பெரிய சக்தியாக മഹാത്മാനസ് இருக்குது விஜயகாந்த் அவர்கள் வந்து அசாத்தியமான ஒரு மன உறுதி உள்ள மனிதர் எப்படியோ வந்து அந்த உடல்நிலத்தில் வந்து ஒரு தேடிட்டு உணர்வாருன்னு சொல்லிட்டு எல்லோரும் நினச்சோம் ஆனால் சமீபத்தில் நடந்தால் அவங்க தேமுதிமுக அந்த பொதுக்குழுவில் அவர் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் கம்மியாகிடுச்சி அவர் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருந்திருந்தால் தமிழக அரசியலில் வந்து ஒரு மிகப்பெரிய சக்தியாக நிகழ்ந்திருப்பார்